வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். சமீப காலமாக ஒரு 15 நாட்களாக கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு ஒரு சர்ச்சையான ஒரு செய்தி ஒன்று போய்கொண்டே இருக்கிறது. செய்தி மட்டுமல்ல, தமிழ்நாட்டை பிளவுபடுத்த, ரெண்டாக்க, மத கலவரத்தை உண்டு பண்ண, அமைதியை குலைக்க, இந்த அரசை வந்து அவப்பெயர் உண்டுபடுத்த எல்லாவற்றையும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக RSS சதி வந்து இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. நான் கேட்கிறேன், நீதிமன்றம் வந்து ஒரு நீதியான தீர்ப்பை கொடுக்கணுன்றது தான் மக்கள் வந்து இன்னி வரலுமே நீதிமன்றத்தை நாடி நாங்க எல்லாரும் போறோம். சின்ன விஷயத்துக்கு கூட இன்னைக்கு நீதிமன்றம் போறோம். ஏன்னா தீர்ப்பு வந்து நல்ல தீர்ப்பை கொடுப்பாங்க, நியாயமான தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கணும்னு சொல்லி தான் நீதிமன்றத்தை போறோம். ஆனா நீதிமன்றத்தின் தீர்ப்பையே வந்து தனக்கு சாதகமாக மாற்றி கொடுத்த இந்த ஒரே தீர்ப்பு தான் இந்த முதல் முறையாக நாங்க பார்க்கிறோம். மக்கள் வந்து நீதிமன்றத்தின் மேல இருக்கிற ஒரு நல்ல பெயரும் ஒரு நல்ல மரியாதையும் இன்று வந்து எங்களுக்கு வேற இடமே கிடையாது, எங்களுக்கு வேற எந்தமே வந்து வழி இல்லை, நீதிமன்றம் தான் தீர்ப்பு கொடுத்தாதான் எங்க வாழ்க்கை முறை என்று சொல்ல எல்லோருமே இன்று யோசிக்கிறார்கள். இந்த ஒரு தீர்ப்பு தேவையா? திருப்பரங்குன்றத்தில் காலங்காலமாக 1857 இருந்து ஒரே இடத்துலதான் விளக்கேற்றிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதையே நோண்டிட்டு இருக்கிற, நான் கேட்கிறேன் RSS கார பார்த்தேன், அதையே நோண்டிக்கிட்டு அதையே பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. அப்போ உனக்கு தமிழ்நாடு வந்து கை வச்சு அமைதியான பூங்காவை வந்து கலைச்சி இந்த அரசுக்கு ஒரு கெட்ட பெயர் உண்டு பண்ணி இதை நாசப்படுத்தி மக்கள் நான் கேட்கிறேன், எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. அவங்க சோறு இல்லாம ஒரு நாளைக்கு 50 ரூபாய் சம்பாதிச்சாதான் அரிசி வாங்க முடியும். அரிசி விலை தெரியுமா? இந்த பிரச்சனை பண்றாங்களே அவங்க வீட்டுல, அவன் வீட்டுல அரிசி இருக்காது, அவன் பிரச்சனை பண்றதுக்கு காசு வாங்கி பிரச்சனை பண்ண வரான். நான் கேட்கிறேன், இந்த RSS காரங்கோ யார் யார் பிரச்சனை பண்ணாங்களோ இவங்க எல்லாருமே பார்த்து கேட்கிறேன், பிஜேபி கார உங்களுக்கு பட்டியோடைய உங்களுக்கு அதனுடைய வந்து காட்சிகள் தெரியுமா? சாப்பாடு இல்லாம துணிமணி இல்லாம எத்தனையோ பேர், எத்தனையோ பேர் இன்னைக்கு வந்து இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னும் அந்த பிரச்சனைகள், வேலையில்லா திண்டாட்டங்கள் எத்தனையோ இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு ரெண்டாவது நீதிமன்றத்துல பல தீர்ப்புகள் இன்னும் இருக்கு. பிரச்சனை உள்ள தீர்ப்புகள் எல்லாம் வந்து அந்த தீர்ப்புகளுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து நமக்கு தீர்வு வேணும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த தீர்ப்பை கொடுத்து இதை ஒரு ரணகளம் ஆக்கி இது ஒரு பிரச்சனை பண்ணி அவங்க பாட்டுக்கு ஏற்றிட்டு போறாங்க. முஸ்லிம்ஸ் எப்ப பார்த்தாலும் முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் பிரச்சனைகளே வந்து உண்டு பண்றதே இந்த RSS group தான். எங்க இருந்து வந்தாங்க இந்த RSS group தெரியல. இந்த RSS குரூப்பை பார்த்தா முதல்ல இருந்தே வந்து இந்து மதம் ஓடிட்டு இருந்தது.
புதுசா ஒரு இதை கிளப்பிக்கிட்டு இவங்க வந்து பிரச்சனையை பண்ணிட்டு மக்களுக்கு வந்து அவங்களுக்கு உண்டான வந்து குழப்பத்தை உண்டு பண்ணி, ஆனா எந்த ஒரு குழப்பத்துக்கும் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அசர மாட்டார்கள், ஆளாக்க மாட்டார்கள். ஆனா அருமையான ஒரு முதலமைச்சர் நமக்கு இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வை கொண்டு வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். ஆனா இதையும் திரும்ப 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 பிரச்சனை பண்ணணும் பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்தா அதை வந்து இவங்க தலையில மண்ணவாரி தான் தூக்கிட்டு போக போறாங்க. அதே போல இந்து மதம், கிறிஸ்துவ மதம், முஸ்லிம் மதம், இவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கிற ஒரே இடம் தமிழ்நாடு. இதையும் நீங்க சீர்குலைச்சிடாதீங்க. இதைதான் நான் சொல்ல விருப்பப்படுறேன். சீர்குலைத்தீர்கள் என்றால் மூன்று மதங்களும் ஒன்றாக சேர்ந்து உங்களை நாங்க விரட்டி அடிக்க வேண்டியது வரும். இவங்க வந்து இவர்களுடைய தொல்லை வந்து தொடர்ந்து என்னைக்கு பிஜேபி ஆட்சிக்கு வந்ததோ தொடர்ந்து கொடுத்து கொண்டே வருகிறார். அது இன்னொருத்தர் இருக்காரு, பெரிய ஒரு மகான் எச் ராஜா, அவர் சொல்றாரு, மசூதி இடம் மாற்றி இதே தான் பண்ணீங்க அயோத்தியா, இதே பிரச்சனை தான். இன்னும் என்னென்ன பிரச்சனை பண்ண போறீங்க? என்னென்ன பிரச்சனை பண்ண போறீங்க உங்களுக்கே தெரியாத. ஆட்சி வந்து ஒரு ஆட்சிக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க, அந்த ஆட்சியில வந்து நல்ல முறையில மக்களுக்கு நல்லது செய்யணும். நீங்க இங்க இருக்கிற அந்த கட்சியின் முதலுடைய தொண்டர்கள், அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் இதெல்லாம் மக்களுக்கு நல்லது செஞ்சு ஓட்டை வாங்க பார்க்காங்க. கெடுதலே நினைச்சிட்டு இருக்கீங்க. கெடுதல் பண்ணி எப்படி ஓட்டு வாங்குவ? ஒரு தப்பானதை பண்ணி எப்படி ஓட்டு வாங்குவ? இதை மனதில் வைத்துக் கொண்டு மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு நாளுக்கு நாள் குறைந்து கொண்டிருக்கிறது என்று மனதில் வைத்துக் கொண்டு இந்த அசிங்கமான செயல்களை விட்டுவிட்டு, கேவலமான செயல்கள் செய்வதை விட்டுவிட்டு ஒழுங்கான முறையில மக்களுக்கு இந்த நிர்வாகிகள், பிஜேபி நிர்வாகிகள் ஆர்எஸ்எஸ் நல்லது செய்ய வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியும் மீறி திரும்பவும் நீங்க பிரச்சனைகள் இறங்கினீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் யார் என்பதை அவர்கள் காட்டுவார்கள். இதைதான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த மாதிரி வந்து கேவலமான அரசியலை செய்யாதீங்க தமிழ்நாட்டுல என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. நன்றி, வணக்கம்.